Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான Doctor Stone Science Future Season 4 Episode 3 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் காமெடி சும்மா வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் வேறு லெவலான ட்விஸ்டெல்லாம் இந்த எபிசோடில் உங்களுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. என்னோட பெஸ்ட்டை கொடுத்து நான் இந்த எபிசோடை explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Doctor Stone Science Future Season 4 Episode 3. அமெரிக்காவுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே இப்போ ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்காங்க. ட்ரிப்பு முடிஞ்சது, வேலை இல்லைன்னு கீட்டோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. சாப்பிட்றதுக்கு லேண்டில் மீட்டும் கிடைக்கும்னு ஒரு குரூப் ஹாப்பி ஆகுது. கிரசாமிக்கும் மீட்டை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி வயிறு பசிக்குது. நம்ம செஞ்ச ட்ரைனிங்க்கு மீட்டோட ப்ரோட்டீனும் நமக்கு தேவைதான் அப்படின்னு சுக்காசா சொல்றான். லேண்டில் இறங்கினோடனே அனிமல்ஸை வேட்டையாடி சாப்பிடணும் அப்படின்னு டைஜுவோ ஆர்வமாக இருக்கு. என்னமோ வெக்கேஷனுக்கு வந்த மாதிரி பேசுறியாடான்னு கேட்கவும், காய்ஸ் எல்லாரும் அந்த பக்கம் பாருங்க அப்படின்னு ஹோமரா சொல்றா. நான் கூட ஏதோ மனுஷங்களை தான் கண்டுபிடிச்சிட்டாங்களோ அப்படின்னு ஆர்வமா பார்த்தா ஜஸ்ட் கல்லை தான் அவங்க பாக்குறாங்க. அமெரிக்கால இருக்கிற மக்களும் சிலையா மாறி இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறாங்க. இப்படிதான் இருக்கும்னு முன்னாடியே தெரிஞ்சதுதான். பட் நம்ம சொன்ன அந்த பொய் மாதிரி லில்லியனை வச்சு அமெரிக்கா மக்கள் நார்மலாகி அவங்களோட கண்ட்ரிஸ் எல்லாம் நார்மல் ஆயிடுச்சு, அமெரிக்கா பழையபடியே ரன் ஆக ஆரம்பிச்சதுன்னு நம்ம சொன்னதெல்லாம் உண்மையா இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி இன்னும் மற்றவங்களும் கொஞ்சம் லைட்டா சோகமாகறாங்க. நிறைய ஸ்டாச்சு ஏன் ஒன்னோட ஒன்று கொலாப்ஸ் ஆகி இருக்குன்னு கேட்கவும், மேபி ஏதாச்சும் கார் கிராஷ் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்றான். கடலுக்குள்ள இருக்கோம், இங்க எப்படி கார் கிராஷ் நடக்கும்னு அந்த போலீஸ் கேட்டா, நம்ம கடலுக்கு மேல ஒரு பெரிய பிரிட்ஜ் ஒன்று இருந்துச்சு, கேட் வே ஆஃப் பசிபிக். அந்த கோல்டன் பிரிட்ஜில் கண்டிப்பா நிறைய கார்ஸ் ஓடிட்டு இருந்திருக்கும் அப்படின்னு ரியஸ்வி சொல்றான். ஹியூமனிட்டி பில்ட் பண்ண எல்லாமே இப்போ காணாம போயிடுச்சுல அப்படின்னு சொல்லி யுசூரியா கேட்கறேன். நம்ம எல்லா ஹியூமன்ஸையும் ரிவைவ் பண்ணி எல்லாத்தையும் திரும்ப கொண்டு வருவோம் அப்படின்னு டைஜு சொல்றான். ஆமா, மொத்த 7.8 பில்லியன் பீப்புளையும் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்றான். ஸோ ஒரு குறிப்பிட்ட இடத்துல இவங்க கொண்டு வந்து ஷிப் பண்ணி பாட்டுறாங்க. அமெரிக்கால கால் பதிச்சிட்டோம் டைஜு ஹாப்பி ஆகுறான். நீங்க சொல்ற இந்த அமெரிக்கா பெருசா ஒன்றும் வித்தியாசம் தெரியலையே, ஜஸ்ட் ஃபாரஸ்டா தானே இருக்கு, ஜப்பான்ல இருந்த மாதிரி தான் இதுவும் இருக்கு, இதுக்கு என்ன பெருசா பில்டப் கொடுத்தீங்கன்னு கேட்கவும், அமெரிக்காவை பெருமையா சொல்லிக்கிற அளவுக்குள்ள முக்கியமான விஷயங்கள்லாம் அழிஞ்சு போயிடுச்சுன்னு யுசரியா சொல்றா. கைஸ் புதுசா ஏதோ ஒன்று இருக்குன்னு ஸ்பீக்கா கொண்டு வரவும் அதுதான் செக்யூவா. இந்த மரத்தை பாருங்க நம்ம ஹீரோ காமிக்கிறான். இவ்வளவு பெருசா நம்ம ஹீரோ பாக்குறான். இதுதான் வேர்ல்டோட ஒரு டாலஸ்ட் ட்ரீ அப்படின்னு நம்ம ஹீரோ காமிக்கிறான். அண்ட் ஈகிளும் இந்த இடத்துல இருக்கு, வித்தியாசமா ஒன்று இருக்கே அப்படின்னு அவங்க பாக்குறாங்க. அமெரிக்காலையும் நிறைய புது புது விஷயங்கள் இருக்கே அப்படின்னு குரோமோ மத்தவங்களும் பாக்குறாங்க. இப்போ ரெண்டு டீமா பிரியணும். ஒருத்தர் காண தேடி போகணும், இன்னொருத்தங்க கப்பலை பாத்துக்கிடணும். காண தேடி ஸ்கவுட் பண்ண போற டீமுக்கு அனிமல்ஸ் எதுவும் அட்டாக் பண்ணுச்சுன்னா ப்ரொடெக்ஷன் பண்றதுக்காக பேட்டில் டீமும் இவங்க கூட வராங்க. ஒரு இன்ச்சு விடாம தேடவும்னு சொல்லவோ, டேய் அமெரிக்கா எவ்வளவு பெருசு தெரியுமா அப்படின்னு கென் கேட்கறேன். எல்லா இடத்தையும்லாம் தேட வேண்டியதில்ல. சான் பிரான்சிஸ்கோல கான் பெல்ட்னு ஒன்று இருக்கு. நார்த்தன் கலிபோர்னியா இருக்கிற இடத்துல தான் நம்ம ரிவர் வழியா போறோம் நம்ம ஹீரோ சொல்லவும், எங்களுக்கு ஜாகிரபிலாம் தெரியாதுப்பான்னு கென் சொல்றேன். போயிட்டு இருக்கும்போதோ கான் எங்கேயாச்சும் தென்படுதா அப்படின்னு சொல்லி இவங்க பாத்துக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்காங்க. கான் சீசன் வர முடிய போதில்ல நோக்கியோ கேட்டா பனிக்காலம் ஆரம்பிக்கிறதுக்கு டைம் இருக்கு. ஏன்னா எர்த்து டெல்ட் ஆயிட்டே தான் போகும். ஸோ காலங்களும் இப்போ மாறி இருக்கும். 3700 வருஷத்துல எர்த்து டெல்டானதை வச்சு பார்க்கும்போது நமக்கு இன்னும் 9 டேஸ் டைம் இருக்குன்னு நம்ம ஹீரோ சொல்றான். அண்ட் வெதர் சேஞ்சிங் நடந்ததுல அனிமல்ஸும் ஏதாச்சும் இவால்வ் ஆயிருக்கலாம் நம்ம ஹீரோ சொல்லவோ, ஃபைட் பண்ண நான் தயார் தான் சுகாசாவும் குஹாக்குவும் சொல்றாங்க. என்னங்க ஒரு முதல்ல நிக்கின்னு பார்க்கும்போது ஜெங்கோ வாயை வச்சா முதல்ல வந்துடுச்சு. ஆக்சுவலி ஜெங்கோக்கு ஒன்றும் பேட் லக் இல்லைன்னு நினைக்கிறேன், பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் கால்குலேட் பண்ணி சொல்றான். அதே மாதிரி தான் கடைசியில நடக்குது. முதல்ல இங்க கிட்ட மாட்டிக்கிட்டோமே கென் பயந்துட்டு இருக்கான். டீம் இப்போ வேற லெவல்ல பறந்து வராங்க. மீட்டு மீட்டு மீட்டுன்னு முதலைங்க பார்த்தா மீட்டு கிடைச்சிடுச்சுன்னு முதலைகளை யோக சாப்பிடலான்னு பாக்குறாங்க. கவலைப்படாதீங்க, அவங்க பாடி பார்ட்ஸ் நான் வீண் போக விட மாட்டேன் அப்படின்னு சுக்காசா சொல்றான். அவங்க 8 பேருக்கும் இப்போ சும்மா வேற லெவல்ல ஒரு என்ட்ரி சீனை கொடுத்து எல்லாரும் வேற லெவல்ல ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஷிப்பில் டிராவல் பண்ணி வந்த 1.5 மாசத்துல இவங்க யாருமே மீட் சாப்பிடலங்கிறதுனால எல்லாரும் மீட் சாப்பிட ஆர்வமா இருக்காங்க. பிரான்சுவாவும் இவங்களுக்கு வேற லெவல்ல சமைச்சு கொடுக்குறா. குரோக்கடைல் ஹேண்ட் பர்கர் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவ கொடுக்கவும், என்னது ஹேம் பர்கரா, இது என்னதுன்னு ஸ்வீக்கா பார்க்கவும், இதை இந்த மாதிரி சாப்பிடு அப்படின்னு சொல்லி யோகியா சொல்லி கொடுக்குறான். இது ரொம்பவே டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்வீக்கா என்ஜாய் பண்ணி சாப்பிட்றா. இப்படி ஒன்று சாப்பிட்டதே இல்லை வேற லெவனு குரோமோக்கின்றவோ பாக்குறாங்க. ஹியோகாவே இதை சாப்பிட்டு தனியா நின்று கண் கலங்கிட்டு இருக்கான். சுக்காசா அந்த குரக்கடைல்ஸ் எல்லாம் வெட்டிட்டு இருக்கும்போது அது உடம்புக்குள்ள ஏதோ ஒன்று இருக்குன்னு செங்குவை கூட்டு காமிக்கிறான். ஏதோ ஒன்று ரவுண்டா சுத்திக்கிட்டே நம்ம ஹீரோவை நோக்கி வருது. நம்ம ஹீரோவும் அதை பிடிச்சி பார்த்தா கான் தான் நம்ம தேடின கானா அப்படின்னு கொஹாக்கோவை பார்க்குறா.
அது
ஹியூமானிட்டியை ரிவைவ் பண்றதுக்கு தேவையான ஆல்கஹால் கொஞ்சம் முன்னாடி தான் இருக்கு நம்ம ஹீரோ சொல்றான். கான் அவ்வளோ டேஸ்டா இருக்குன்னு தோணலையே அப்படின்னு சொல்லி குரோம் கேட்கவும், அது என்னமோ உண்மைதான், பட் இதோட எஃபெக்டிவ்னஸ் வேற லெவல் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்றான். பட் எவ்வளோ ஹானா கான் மிச்சம் இருக்குன்னு தெரியல, ஒருவேளை நிறைய கான் இல்லைனாலும் நம்ம அதை வளர்த்துக்கலாம் டைஜோ சொல்றான்.
ஒரு
நிறைய கானை வளர்க்கறதுக்கு நமக்கு டைம் இருக்குமான்னு தெரியல, ஏன்னா அந்த வைமான வர நம்ம தோக்கடிக்கணும் அப்படின்னு ரியோஸ்பி சொல்றான். சில கான் கிரைன்ஸ் வந்து ஆத்துல போகுது. குஹாக்கோ அதை சாப்ஸ்டிக்ஸாலேயே பிடிச்சி காமிக்கிறா. இந்த ஆத்து பாதையிலேயே போனா கண்டிப்பா ஒரு கான் ஃபீல்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னோக்கியே போய்கிட்டு இருக்காங்க. பர்சியஸ்க்கும் இப்ப கான்டாக்ட் பண்ணி கானை கண்டுபிடிச்சிட்டோம், பட் அதோட ஃபீல்டை நாங்க கண்டுபிடிக்கல. ஆத்து பாதையில ஏதாச்சும் கான் வந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து வச்சு எங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தண்ணி வரக்கூடிய அந்த டவுன் ஸ்ட்ரீம்ல எல்லாரும் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் தேடிட்டு இருக்காங்க. மரத்துக்குள்ள ஏதோ ஒன்று இருக்கிறத நமக்கு காமிக்கிறாங்க. சுத்தி கீழே ஓனாங்கி அதை சூழ்ந்து நின்றுட்டு இருக்கு. இப்போ நைட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால நம்ம ஹீரோவோட டீம் ஒரு இடத்துல நிற்கிறாங்க. அண்ட் நம்ம ஹீரோக்கோ ஒரு டவுட் இருக்கு. ஸோ நம்ம ஹீரோ வேக வேகமாக ஒரு லைட்டை ரெடி பண்ணிட்டு இருக்கான். இப்படி பண்ணா பூச்சிங்களை அதை அட்ராக்ட் பண்ணலாம்னு டைஜோ கேட்குமா. ஆமா நம்ம ஹீரோ சொல்லிட்டு அந்த லைட்ல நிறைய பூச்சிங்க வருது. அதுல இருக்கிற பூச்சிங்களை நம்ம ஹீரோ வந்து நெட்டை வச்சு பிடிக்கிறான். முக்கியமா நம்ம ஹீரோக்கு தேவையானது கானை வச்சு சாப்பிட்டு உயிர் வாழக்கூடிய ஒரு பூச்சிங்க. யூரோப்பியன் மோட்ஸுங்க இருக்குன்னா கண்டிப்பா கான் பக்கத்துல தான் எங்கேயோ இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். பார்க்க இது ஜஸ்ட் பட்டர்ஃப்ளை மாதிரி தானே இருக்கு அப்படின்னு சொல்லி குஹாக்கோ பார்க்குற. இந்த மாத் ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆனது, கானை மட்டும் சாப்பிட்டு தான் இது உயிர் வாழும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நிறைய கான் இல்லாததுனால இதுங்க ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா அலைஞ்சிருக்கும் நம்ம ஹீரோ பார்த்தா கொஞ்ச நேரத்துலயே நிறைய மாத்து இந்த இடத்துக்கு வந்திருக்குங்கும் போது பக்கத்துல ஏதோ ஒரு பெரிய ஃபீல்டு இருக்கும் போல அப்படின்னு நம்ம ஹீரோ பேசிட்டு இருக்கும்போது சுக்காசா ஏதோ டேஞ்சரஸ் சென்ஸ் பண்றான். அதுவும் மரத்துல இருந்தா அது வருது. பிளட்லஸ்டா அப்படின்னு சொல்லி சுக்காசா ஷாக் ஆகுது. அது எதுவும் பீஸ்டா அப்படின்னு குஹாக்கோ பாக்குறா. எனிமியோட கீயை சென்ஸ் பண்ணியான்னு மாட்சுகாசை கேட்கவும் கீ அப்படிங்கறதெல்லாம் ஒன்றும் பெருசு கிடையாது, அட்ரலின் பம்ப் ஆகுறதோட பை ப்ராடக்ட் தான் அது.
அது அது
இவங்க எல்லாரையும் ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சுக்காசா பார்த்துட்டு இருக்கும்போது ஏதோ சவுண்டு கேட்குது. ஸ்மெல், இது எனக்கு நல்லா தெரியும், பவுடர்ல இருந்து வர ஸ்மோக்கு தான்.
கண்
லைட்டு பூச்சிங்களுக்கான ட்ராப் இல்ல எங்களுக்கான ட்ராப்னு சுக்காசா புரிஞ்சுக்கிறான். லைட்டை பூச்சிங்களுக்கு ட்ராப்பா இவங்க வச்சா லைட்டை வச்சுதான் இவங்க லொகேஷனை கண்டுபிடிச்சி எதிரி வந்துட்டாங்க, ஓடுங்க அப்படின்னு சுக்காசா சொல்றான். பார்த்தா ஸ்டோனி மிஷின் கன்னை யூஸ் பண்ணி யாரோ இவங்களை அட்டாக் பண்றாங்க. எல்லாரும் ஃபாஸ்டா இப்போ வண்டிக்குள்ள ஏறுறாங்க. பாதி பேர் ஷிப்ல ஏறுறாங்க.
மிஷின்
கண்ணா அது என்னது அப்படின்னு சொல்லி ஹீரோ பார்க்குறான். வண்டியை ஸ்கிப் பண்ணி வாட்டர் ஷீல்டு மாதிரி கிரியேட் பண்ணிட்டு ஃபாஸ்டா இவங்க எல்லாரும் தெரிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க.
இந்த
ஒளிஞ்சிருந்தா அட்டாக் பண்ணணும், நான் அட்டாக் பண்றதுக்கு முன்னாடியே அவங்க எப்படி என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான்.
காசு
ஸோ அவரோட சூப்பர் ஹியூமன் சென்ஸ் இருக்க போய் எதிரி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். பட் இங்க எப்படி மிஷின் கன் இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன ஷாக் ஆகுறான். அதுக்கு ஒரே எக்ஸ்பிளனேஷன் தான் இருக்கு. ஜென்கோ மாதிரியே இடம் தானா ரிவைவ் ஆயிருக்கணும். அவங்க தான் காணையும் வளைய வச்சுட்டு இருக்கணும்.
நோ
அவங்க கண்டிப்பா சயின்ஸ் தெரிஞ்சவங்களாவும் இருக்கணும். இது கண்டிப்பா சயின்ஸ் ஃபைட்டா தான் இருக்க போகுது.
ஒரு.
Don't tell me you're not stupid excited now.
இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஸோ அந்த ஸ்டோனேஜ் காலத்தில் நம்ம ஹீரோவோட ரிவைவல் ஃப்ளோவைடு எல்லாமையும் நம்ம ஹீரோவோட அப்பாவோட சயின்டிஃபிக் குரூப்போட வம்சாவளி மூலியமாக வராமையும் யாரோ ஒரு பர்சன் உயிரோட இருக்காங்கன்னா ஜென்கோ எப்படி நேச்சுரலாக ரிவைவ் ஆனனோ அதே மாதிரி யாரோ ஒருத்தங்க ரிவைவ் ஆயிருக்காங்க. அண்ட் அவங்க ஒரு சயின்டிஸ்டோ கூட. எதிர்கிட்ட மிஷின் கன்லாம் இருக்குது. இப்போ நம்ம ஹீரோ டீம் என்ன பண்ண போறாங்க நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.